செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சிறு மற்றும் குறுதானிய உற்பத்தியில் மலைவாழ் விவசாயிகளின் பங்களிப்பு குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், நீலகிரி தோடர் பழங்குடியினருக்கு பிரத்யேக எருமைப்பால் மதிப்புக்கூட்டு மையத்தை திறந்து வைத்த மாவட்ட ஆட்சியர் ஆற்றிய உரை, மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. சிறு மற்றும் குறுதானிய உற்பத்தியில் மலைவாழ் விவசாயிகளின் பங்களிப்பு குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
ஊட்டச்சத்து மிகுந்த சோளம், கம்பு, கேழ்வரகு போன்ற சிறுதானியங்கள், வரகு, பனிவரகு, தினை, குதிரைவாலி, சாமை போன்ற குறுதானியங்கள் ஆகியவற்றின் சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் நோக்கில் மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் வேளாண்மை துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து என எண்ணற்ற பலன்களை அள்ளித்தரும் சிறுதானிய உற்பத்தியை மலைவாழ் பகுதியில் அதிகம் விளைவிக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தின் மூலம் சேலம் மாவட்டத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாயிகள் பயனடைந்து வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
இப்போ நம்ம பாரம்பரியம் வந்து தினை, சாமை, பனிவரகு, குதிரைவாலி போன்ற பயிர்கள் சாகுபடி செய்யப்படுது மலைப்பகுதியில். இதோட பரப்பளவு குறைந்துகிட்டு இருக்குது, உற்பத்தி திறனும் குறையுது. இதை வந்து அதிகப்படுத்தணும், உற்பத்தி திறனை அதிகப்படுத்தணும், பரப்பளவு அதிகப்படுத்துறதுக்காக விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலமாக குறுதானிய சாகுபடி பரப்பு செலவினமாக ஏக்கருக்கு 1600 ரூபா ஒரு 5000 விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். குறுதானிய சிறுதலைகள் வந்து ஒரு 300 என்கிற மானிய விலையில கொடுக்குறோம். மொத்தமாக ஒரு 89,59,000 ரூபா விலையில வந்து இந்த திட்டம் செயல்படுத்துறோம்.
சேலம் மாநகர பகுதியிலிருந்து 110 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலைவாழ் கிராமங்களான கருமந்துறை, மொரசம்பட்டி, பகடுப்பட்டு, மன்னவனூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மலைவாழ் விவசாயிகள் சிறுதானிய உற்பத்தியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். பாரம்பரிய உணவு வகைகள் உற்பத்தி குறைந்து விடாமல் தடுத்து அரசு அளிக்கும் ஊக்கத்தொகை தங்களது பாரம்பரியத்தை தொடர உதவுவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
மலைவாழ் மக்களுக்கு வந்துட்டு இப்போ அரசு மானியத்தில் வந்து விதை ஊக்கத்தொகைக்காக 1600 ரூபாய் காசு ஏக்கருக்கு தரதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஏற்கனவே இது வந்து பாரம்பரியத்தில் இருந்தது, சில டைமில் வந்து மறைஞ்சு போயிடுச்சுங்க. ஆனால் இந்த டைம் வந்து இது ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால மற்ற விவசாயிக்கு மட்டும் இல்லாமல் மற்ற வெளியாளுக்கு வாங்கி சாப்பிட்றதுனால சில நோய்கள் அது இது வரதில்லைங்க. இதனால் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் வாங்கி மற்றவங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க, எங்களுக்கும் நல்லா இருக்குங்க.
உணவின் நோக்கம் உடல் ஆரோக்கியம் என்ற இலக்கை அடைய உதவும் வகையில் சிறு மற்றும் குறுதானிய உற்பத்தி சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாரத்தில் 2000 ஹெக்டேருக்கு மேல் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
நீலகிரி மாவட்டத்தில் தோடர் பழங்குடியினருக்கு பல்வேறு வகையான பால் பொருட்களை தயாரிக்க உதவும் வகையில் பிரத்யேக எருமைப்பால் மதிப்புக்கூட்டு மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்தார். இதுகுறித்து அவர் பேசுகையில்,
நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபார் the first time Toda buffalo மில்க்குக்கு வந்து தனியாவே ஒரு மில்க் டைரி மாதிரி நம்ம இன்னைக்கு செட்டப் பண்ணிருக்கோம். ஒரு நல்ல ஸ்டெப் இது. எதுக்குன்னா தோடா பஃபலோ மில்க் வந்து இன்னும் நிறைய பிளேசஸ்க்கு வந்து நம்ம ரீச் பண்ணணும். அவங்க வேல்யூ அடிஷன் பண்றாங்க. இப்போதுக்கு ஃபர்ஸ்ட் ஹை ஃபேட் கண்டென்ட் இருக்கிற மில்க், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற மில்க். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம பன்னீர் ஸ்டார்ட் பண்றோம். மார்க்கெட்டிங் பண்ணிட்டு அடுத்து நெக்ஸ்ட் சீஸ் பண்றதுக்கு எல்லா ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். நம்ம ஆவின் சைட்ல கூட ஹெல்ப் பண்றோம். இது வந்து நல்லா மார்க்கெட்டிங் பண்ணிட்டு பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்க்கு அதெல்லாம் அனுப்புறதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம்.
கன்னியாகுமரி விவேகானந்தர் கல்லூரி தமிழ் பேராசிரியர் திருமதி ஜெயக்குமாரி சிறந்த நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் விருது பெற்றுள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில்,
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் அமைந்துள்ள விவேகானந்தா கல்லூரியில் தமிழ்துறை இணை பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். கடந்த 11 ஆண்டு காலமாக நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலராக செயல்பட்டு வருகிறேன். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய எங்களுடைய கல்லூரியில் நாட்டு நலப்பணித்திட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நாட்டு நலப்பணித்திட்டத்தில் நிறைய ஊர்களுக்கு போய் நாங்கள் மரங்கள் நட்டிருக்கிறோம். மிக முக்கியமாக மரங்கள் நட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கடந்த 3 ஆண்டு காலத்தில் 3850 மரக்கன்றுகளை எங்களுடைய டீம் நாங்கள் சேர்ந்து நட்டிருக்கிறோம். 148 யூனிட் பிளட்டு கொடுத்துருக்கிறோம். 370க்கு மேலே அவேர்னஸ் ரேலிஸ் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். Pradhan Mantri Jeevan Bima Yojana, renewable energy, digital literacy, POCSO act, மக்களுக்கு பலன் தரக்கூடிய நிறைய மத்திய அரசு அறிமுகப்படுத்தக்கூடிய திட்டங்களை வந்து மக்களுக்கு நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கிறோம். குறையாம ஒரு 300 அவேர்னஸ் ரேலி வந்து நாங்கள் நடத்தியிருக்கிறோம். Gender sensitisation, support for person with disabilities, plastic free India, adult literacy, green village initiatives, இதெல்லாம் வந்து எங்களுடைய சமூக செயல்பாடுகளில் மிக முக்கியமான அங்கம் வகிக்குது. 2022-23 வருடத்துக்கான பல்கலைக்கழக அளவிலான சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் விருதை பெற்றேன். 2022-23 ஆண்டு மாநில அளவிலான விருதையும் நான் பெற்றிருக்கிறேன். கடந்த 6ஆம் தேதி நம்முடைய குடியரசுத் தலைவர் கையால சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலருக்கான தேசிய விருதையும் நான் பெற்றிருக்கிறேன். விருதை நோக்கி என்னுடைய நாட்டு நலப்பணித்திட்ட பயணம் இருக்கவில்லை. ஒரு சமூகம் மீதான ஒரு அக்கறையோட, மிக முக்கியமாக எனக்கு கிடைச்ச டீம் வந்து மிக சிறந்த முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு 50 50 மாணவர்கள் என மொத்தம் 100 மாணவர்கள் என்னோடு இணைந்து பணியாற்றினாங்க. பணி வந்து சமூக சார்ந்த ஒரு பணியாக இருந்தது, தன்னலம் கருதாத ஒரு பணியாக இருந்ததுனால அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி கொண்டு போயிருக்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த தருணம் உண்மையிலேயே எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே பெருமை தரக்கூடியதாக இருக்கு. ராஷ்டிரபதி பவன்ல நடைபெற்ற இந்த விழால அந்த விருதை நான் பெறும்போது தமிழக மக்கள் சார்பாக நான் பெறுவதாகத்தான் உணர்ந்தேன். எங்களுடைய கல்லூரி 60 ஆண்டு கால வரலாற்றில் 1965 தொடங்கப்பட்ட கல்லூரி 60 ஆண்டு கால வரலாற்றில் முதன்முறையாக ஒரு ஜனாதிபதி விருது பெறுவது நான் தான். அது எங்களுடைய கல்லூரிக்கு பெருமை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதன்முறையாக நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலருக்கு இந்த ஜனாதிபதி விருது பெறுவதும் நான் தான். அதுவும் குமரி மாவட்டத்துக்கே பெருமை சேர்ப்பதாக இருக்கு. இந்த விருது என்னுடைய பொறுப்பை இன்னும் கூட்டியிருக்கிறது. எனக்கு தொடக்க காலங்களிலேயே சமூகம் சார்ந்த அக்கறை நிறைய உண்டு. மிக துணிந்து நான் வந்து செயலாற்றுவேன் சமூகம் சார்ந்த பணிகள்ல. சமூக பணிகளை வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரும் ஊக்கமாக இருந்திருக்கு. பலரும் வாழ்த்து தெரிவித்த போதுதான் விருதினுடைய முக்கியத்துவத்தை வந்து என்னால் உணர முடிஞ்சது. எல்லா பணிகளும் மனதுக்கு மகிழ்ச்சி தருபவை தான். ஆனா இந்த நாட்டு நலப்பணி திட்டத்துல மக்களோடு மக்களாக இணைந்து மிக நெருங்கி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை அது எனக்கு தரும்போது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. எந்த செயல் புரிந்தாலும் ஒரு மகிழ்ச்சியும் ஆத்ம திருப்தியும் வேணும். இந்த சமூக சேவையில கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் முழுமையா நம்புறேன். நாட்டு நலப்பணி திட்டம் மூலமாக பல மாணவ செல்வங்களுடைய ஆளுமை திறனை நான் வளர்த்தெடுத்திருக்கிறேன். ஒரு ப்ரீஆர்டி கேம்ப் திருச்சியில 2019 நடந்தது. 10 நாள் அந்த கேம்பில் நான் கலந்துகிட்டேன். அதுபோல Atal Bihari Vajpayee Institute of Mountaineering and Allied Science வந்து மணாலி ஹிமாச்சல் பிரதேசில் இருக்கு. அங்க ஒரு 10 நாள் சாகச முகாம்ல நான் கலந்துகிட்டேன். இப்போ அங்கே போய் கலந்துகிட்டு பல்வேறு மாநில மக்களோடு நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்களோடு இணைந்து பணியாற்றும் போது அந்த அனுபவம் வந்து மிக வித்தியாசமாக இருந்தது. சமூகத்தை ஒரு மாறுபட்ட கோணத்துல பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அது தந்தது. அதை அப்படியே நான் என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். அதன் மூலமாக என்னுடைய மாணவ செல்வங்களும் 2 பேரு பல்கலைக்கழக அளவிலான சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர் விருதை பெற்றிருக்கிறாங்க. இன்னும் பல மாணவ செல்வங்களுக்கு நான் வந்து வழிகாட்டியாக இருக்கிறேன். என்னோடு சேர்ந்து என்னுடைய மாணவர்களும் இந்த நாட்டு நலப்பணி திட்டத்துல வளர்றாங்க அப்படிங்கறதுல எனக்கு வந்து மட்டற்ற மகிழ்ச்சி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆஸ்திரேலியாவிற்கு 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேன்பராவில் உள்ள ஆஸ்திரேலிய விமானப்படை தளத்திற்கு தம்மை வரவேற்க வந்த பாதுகாப்பு உதவி அமைச்சர் திரு பீட்டர் கேலில் குறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அமைச்சர் திரு ரிச்சர்ட் மால்ஸுடன் நடத்திய சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக கூறியுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான உறவுகள் மேலும் வலுப்பெற அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத் துறையில் இந்தியா விரைவான வளர்ச்சி கண்டு வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இந்திய வெளியுறவு சேவை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்திய வெளியுறவு சேவை 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நாளை குறிக்கிறது. இந்நாள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் பதிவிட்டுள்ள செய்தியில் உலக அரங்கில் இந்தியா முக்கிய இடத்தை பிடித்துள்ளதாக கூறிய அவர், நாட்டின் உறுதி மற்றும் தன்னம்பிக்கையை இந்திய வெளியுறவு சேவை தொடர்ந்து வெளிப்படுத்தும் என கூறியுள்ளார். நாட்டு நலனை பாதுகாப்பதிலும் தன்னிறைவு மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதிலும் IFS அதிகாரிகள் முக்கிய பங்காற்றுவதாக டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டாமரை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்து இடையேயான வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். 2030ஆம் ஆண்டிற்குள் இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம் இரட்டிப்பாக்குவதற்கான உறுதிப்பாட்டை இச்சந்திப்பில் வெளிப்படுத்தியதாக திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.